ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் ஏற்கனவே வந்து TRB Arts TRB 4000 வேகன்சிக்கு call for பண்ணியிருந்தாங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அதுக்கான நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பப்ளிக் நியூஸ் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா TRB பொறுத்தளவு இப்போ Arts TRBக்கு 29ஆம் தேதியோட லாஸ்ட் டேட்டுங்கிறத வந்து 15/5, அதாவது மே 15 வரைக்கும் ஈவினிங் 5 o'clock வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன நுவான்சஸ் இருக்குது, என்னென்ன காரணங்களுக்காக இதை பண்ணியிருக்காங்கன்னு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். செட் எக்ஸாமினேஷன் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் காலேஜில் வந்து யூனிவர்சிட்டியில் வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. காலேஜஸில் ப்ரொஃபஸராக இருக்கிறதுக்கு தகுதிகளாக இருக்கிறது. TNSET 2024ங்கிறது இப்போ கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட தேதிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்டென்ஷன் டேட் ஆன் கால்ஃபர் பண்ணதுலேருந்து டேட் இருந்துச்சு. அதோட அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இப்போ யார் யாரெல்லாம் TNSET examination எழுதுகிறாங்களோ அதில் வந்து அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து Arts TRBக்கு அப்போ பாஸ் பண்ண பிறகு இதில் அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் அதை வந்து இதில் அடிஷ்னலாக சேர்த்துருக்காங்க. இந்த ஃபார்ம் ஆஃப் அதில் என்ன பண்ணாங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் ஏற்கனவே வந்து கால்ஃபர் பண்ண 2024ங்கிற கணக்கில் அதில் இப்போ அவங்க பாஸ் பண்ணாங்கன்னா திருப்பி அப்ளிகேஷன் போட முடியாதுங்கிறதுனால இப்போ அவங்களுக்கும் அலோவ் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா இப்போ தகுதி தங்களை வந்து UGC தகுதிகளோட நிலைநிறுத்திக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து Arts TRBக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து TNSET 2024ஓட அப்ளிகேஷனில் யார் யார் பண்ணியிருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையுமே இந்த ஃபர்தராக அடுத்த Arts TRBக்கும் கால்ஃபர் பண்ணுறதுக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த Arts TRB பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எப்போ அப்ளை பண்ணலாம், என்னென்ன விஷயத்தை கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா 20/3 மார்ச் 20ஆம் தேதியே வந்து காலையில் 10:20க்கு வந்து இதில் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்டேட்னா இப்போ கால்ஃபர் பண்ண Tamil Nadu state level eligibility test TNSET 2024. So இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ரிடேட்டட் UGCன்னு சொல்லிட்டு இவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் என்னங்கிறத வந்துட்டு முதல்லயே நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பித்து ஏப்ரல் 30த்தோட ஈவினிங் 5 o'clock முடியுது. அதனால் வந்து இப்போ ஏற்கனவே வந்து ஃபர்தர் அப்ளிகேஷன்லாம் எனக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சர்வர் வந்து பிஸியாக இருக்கும், இல்லை நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல எல்லாருமே TNSET எக்ஸாமினேஷனை இது முதல்ல அப்ளை பண்ணி வைங்க. இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது PDF download பண்ணி வச்சுங்க. இது வந்து உங்கள் Arts TRBக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஏப்ரல் 1ஆம் தேதியில் ஆரம்பித்து ஏப்ரல் 30ஆம் தேதியோட முடியுது. ஸோ என்ன சொல்ல போனால் சரியாக நமக்கு நாளைக்கு ஈவினிங் 5 o'clock கூட அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. அதனால் எல்லாருமே இன்றைக்கி அதை அப்ளை பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த அப்ளை பண்ணிவிட்டு ஃபீஸ் கட்டுறதை வேணால் மே 2ஆம் தேதி மிட் நைட் 11:50 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுடணும். அது மாதிரி ஜென்ரலுக்கு வந்து 2500 ரூபா ஃபீஸ் கொடுத்துருக்காங்க.
பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. SC, ST, SCA, PWD, VH, PH, HI அப்படிங்கிறவங்களுக்குலாம் 800. Third ஜெண்டருக்கு no fees அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ பேங்க் டீட்டெயிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் உங்களுக்கு நீங்கள் பண்ண அப்ளிகேஷனில் எதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து மே 3 முதல் மே 4 இந்த 2 தேதிகளையும் இரவு வந்து ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் கரெக்ஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ எந்த examination centre, downloading hall ticket, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் உங்களுக்கு வந்து எப்போ அதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க எல்லாத்தையும் வந்து நாங்கள் ரெகுலராக நம்ம சேனலுமே ரெகுலராக அப்டேட் பண்ணிடுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரெகுலராக இதுக்கான அப்டேட் கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்திங்கன்னா ஜூன் 3ஆம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் 25ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். மொத்தம் இருக்கிற நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு சப்ஜெக்டை மென்ஷன் பண்ணி ஒவ்வொரு நாள் இது வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதையும் நம்ம ரெகுலராக அதுக்கான அப்டேட்டை நம்ம கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் டூரேஷன் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 180 நிமிஷம், சரியாக 3 மணி நேரம். Paper 1, paper 2, no breakage of the examination. Timing பார்த்தீங்கன்னா காலையில் 9 o'clock ஆரம்பித்து 12 o'clock முடியும். அது மாதிரி ஈவினிங் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 2 o'clock ஆரம்பித்து 5 o'clock முடியும். ஸோ ஹால் டிக்கெட், சென்டர், அது எந்த ஷிஃப்ட் அப்படிங்கிறதெல்லாம் ஹால் டிக்கெட்லேயே கொடுத்துருப்போம். ஹால் டிக்கெட்டை நாங்கள் இஷ்யூ பண்ணுறப்பையும் வந்து இன்டிமேட் பண்ணுவோம். மேக்ஸிமம் வந்து ப்ரெஸ் நியூஸில் விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லையும் ரெகுலராக அப்டேட் கொடுப்போம், நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் display of response, so answer key கொடுக்குறாங்க, இல்லை ப்ரொவிஷனல் ஆன்சர் கொடுக்குறாங்க, டென்டேட்டிவாக கொடுக்குறாங்க, அந்த விஷயத்தை எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து இதில் சொல்லிடலாம். அந்த டேட்டையும் நாங்கள் லேஸ்ட்டாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட்டுங்கிறதையும் இதில் சொல்கிறாங்க. ஸோ இதில் மேலே இருக்கிற நாங்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் ரெகுலராக படித்து ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால இதில் வந்து வேறு எந்த ஒரு ஆஃப்லைன் மோடோ இல்லை நீங்கள் பேமெண்ட் வந்து டிஜிட்டலைஸ்டோ இல்லை வந்து யூபிஐ பேமெண்ட் இல்லாமல் வேறு எந்த பேமெண்ட்டும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. So email ID, mobile number நீங்கள் எது கொடுக்குறீங்களோ அதை ப்ராப்பராக கொடுத்து வச்சுருங்க. அதுதான் உங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி வந்து உங்களோட ஃபேஸ் வந்து ஃபோட்டோ வந்து 10 கேபிலேருந்து 200 கேபி இருக்கணும். சிக்னேச்சர் 4 கேபிலேருந்து 30 கேபி வரைக்கும் இருக்கணும். ப்ராப்பர் டீட்டெயில்ஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அதை ஃபுல்லாக ப்ராப்பராக உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷனில் என்னென்ன டீட்டெயில்ஸோ கேட்குறாங்களோ, உங்களோட யூஜியோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலோ இல்லை பிஜியோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலோ இதை ப்ராப்பராக கேட்பாங்க. ஏன்னா நாளைக்கு 5 o'clock time முடிகிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் இதெல்லாம் அப்ளை பண்ணி முடிச்சிடுங்க. பேமெண்ட்டை வந்து கடைசியில் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷனுக்கான ஐடி ப்ரூஃபாக வந்து அடுத்து ஒரிஜினல் தான் கொடுக்கணும். PAN card, driving licence, voter ID, passport, Aadhaar card, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபோட்டோ ஐடென்டிஃபிகேஷன் மார்க்காக நீங்கள் ஹால் டிக்கெட்டில் கொடுத்து வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்குங்கிறது கிடையாது. அதனால் ப்ராப்பராக நீங்கள் இதுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அன்ஆன்சர் கொஸ்டின் இல்லைனா மார்க் ஃபார் ரெவ்யூன்னு நீங்கள் கொடுத்தது எந்த ஒரு இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இதுக்கெல்லாம் வந்து கொஷின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு மார்க்கு தரமாட்டாங்க அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஸோ இது ஆன்லைன் எக்ஸாமினேஷனுங்கிறதுனால உங்களுக்கு ஹாலு மற்ற நீங்கள் உங்களோட கம்ப்யூட்டரில் நீங்கள் உட்காந்து அதை ப்ராப்பராக எப்படி அப்ளை பண்ணுவீங்கிறது, அதை நீங்கள் எப்படி நீங்கள் வந்து கொஷின் அட்டன் பண்ணுவீங்கிறதையும் நம்ம இந்த வீடியோக்குள்ளேயே நான் உங்களுக்கு காமிச்சிடுறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் லிஸ்ட் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ், ஸோ நீங்கள் வந்து என்ன காஸ்ட், என்ன வந்து ரிலிஜன், இல்லை எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் வைஸில் மொத்தம் உங்களுக்கு சொன்னதுலேயே வந்து இந்த பேஜில் ரிவைஸில் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் டாக்குமெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுலேயே நீங்கள் வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸை நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அன்ஃபேர் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் கால்லையோ இல்லை எக்ஸாமினேஷன் ரூல்ஸை ஏதாவது வயலேட் பண்ணுறீங்க, இல்லை ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது வந்து எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா it's violate from the rule அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதும்போது உங்களோட காப்பி பண்ணுறதோ இல்லை மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களை பண்ணுறதோ இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எகெயின்ஸ்ட் ஃபார் the examination. அதனால் உங்களை டீபார் பண்ணிவிடுவாங்க. உங்கள் மேலே டிசிப்ளின் ஆக்ஷன் எடுக்கிறது கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எக்ஸாமினேஷன் வந்து ப்ராப்பராக நடக்கிறதுக்கு நீங்கள் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமினேஷனில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ அப்லோடு என்ன பண்ணீங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்ன ஃபோட்டோ இருந்துச்சோ அதை மேக்ஸிமம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு வர்றது ஹேண்ட்பேக் இல்லை பென்சில் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து உங்களோட purse, any kind of paper, stationery, structural material, printer material, இல்லைனா வந்து லூஸ் பேக்ஸ், ஈட்டபிள்ஸ், இல்லை mobile phone, earphone, microphone, pager, calculator, document pen, slide rules, log tables, camera, tape recorder, electronic watches facility, calculator, இது மாதிரி எதுவுமே உங்களுக்கு ஹாலில் அலௌட் கிடையாது. அது மாதிரி ஸ்மோக்கிங், ஸ்விங், குட்கா, ஸ்பிட்டிங் இதெல்லாம் எக்ஸாமினேஷனில் வந்து ஸ்ட்ரிக்ட்லி ப்ரொஹிபிட்டட் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. இந்த டிசிஷன் வந்து கடைசியில் முடிவு எடுக்கிறது வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி பண்ணுறது தான் வந்து சரியான கடைசியான முடிவு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதில் நீங்கள் ஏதாவது ஒரு பொசிஷன் எடுத்து அவங்களோட உங்களோட கேண்டிடேச்சரை ஏதாவது வந்து தவறுகள் இருந்துச்சுன்னா உங்கள் மேலே டிசிப்ளின் ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறதையும் ரெகுலராக சொல்லிடுறாங்க. இதுதான் rules of Manonmaniam Sundaranar SET எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு இவங்க கொடுத்துருக்கிற இப்போ இருக்கிற ரூல்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான நிறைய ரெகுலர் வீடியோ அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக என்னென்னலாம் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும், என்னென்ன ரூல்ஸ் நம்ம ரெகுலராக தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் Arts TRB application நீங்கள் போடும்போதும் என்னென்ன நீங்கள் ரெகுலராக செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம ரெகுலராக அடுத்த வீடியோவில் நான் போடுறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS பொன் கார்த்திகேயன் சேனல். ஏற்கனவே போட்ட வீடியோவில் இந்த வீடியோக்கில் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இது எஜுகேஷன் சேனல்களால் அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் இன்னுமே இது மாதிரியான நிறைய பயனுள்ள வீடியோ நான் போட முடியும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.